Hi friends, welcome to kurinji.com. காராமணி பருப்பு, இது வந்து நிறைய இடத்துல நம்ம காராமணி பருப்புன்னு சொல்லுவோம், அல்லது பெரும் பயிறு, எது வேணால் சொல்லலாங்க. இது வந்து ரெண்டு கலரில் இருக்கும். இந்த மாதிரி வெள்ளை கலர்லேயும் இருக்கும், அல்லது ரெட் கலரில் காராமணி பருப்பும் இருக்கும். எதுவாக இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமான இந்த காராமணி பருப்பை குழந்தைங்களுக்கு நம்ம சுண்டலாக செய்து கொடுத்தா அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதே அவங்களும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி நல்ல டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் டயட்டில் இருக்கிறவங்க கூட எடுத்துக்கிற மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். இப்போ இதுக்கு காராமணி பருப்பை வந்து நல்லா ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அப்படி நீங்கள் ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா நல்லா சுடு தண்ணி விட்டு ஊற வச்சிங்கன்னா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துலேயே நல்லா ஊறி வந்துடும். இப்போ ஊற வச்சுருக்க காராமணி பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு இப்போ இந்த காராமணி பருப்பையும் சேர்த்து நல்லா வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். காராமணி பயிறு பெரும்பயிறு எதுவாக இருந்தாலும் ஒன்று தாங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டதும் இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த பருப்பில் பார்த்திங்கன்னா அதிகமான அளவு கேஸ் ப்ராப்ளம் வரும். அதனால் இது கூட நீங்கள் நல்லா பெருங்காயத்தூள் சேர்த்து செஞ்சிட்டிங்கன்னா அந்த வாய்வு பிரச்சனை எதுவுமே இருக்காது. இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்ல ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இது கூட கேரட் அல்லது பீட்ரூட் கூட துருவி சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிணைஞ்சு எடுத்துட்டு இதை நம்ம எண்ணெயில் பொரிச்சும் கொடுக்கலாம். அப்படி எண்ணெயில் பொரிக்கிறது வேண்டாம், டயட்டில் இருக்கீங்க அப்படின்னா எண்ணெயில் பொரிக்காமலும் இதை செய்து கொடுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம வடை ஷேப்புக்கு தட்டிக்கலாம். இப்போ இது கூட நம்ம எந்த ஒரு மாவும் சேர்க்க போகிறதில்ல. இதை அப்படியே அந்த பருப்பை மட்டும்தான் சேர்த்து செய்ய போகிறோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் நம்ம வடையாக தட்டி போட்டுக்கலாம். இது இந்த மாதிரி செய்து கொடுத்தாலும் நல்லாயிருக்கும், அல்லது நம்ம கட்லெட் மாதிரி செய்தாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே நல்ல கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈவினிங் டைமில் டீ காஃபியோட ஸ்நாக்ஸுக்கு கண்டிப்பாக இந்த ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் ரெசிபி எடுத்துக்கோங்க. அதுவும் இந்த சீசனில் அதிகமாக கிடைக்கக்கூடிய இந்த பெரும்பயிறு அல்லது காராமணி பயிறுன்னு சொல்லக்கூடிய இந்த பருப்பு வகையை நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதில் நம்ம கூட்டு பொரியல் எது வேணால் பண்ணி கொடுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸுக்கு பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க.
திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இது அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். நம்ம நல்லா பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கிறதுனால அந்த வாய்வு பிரச்சனையும் இருக்காதுங்க. சுட சுட டீ காஃபியோடலாம் அட்டகாசமாக போகும். இது நீங்கள் ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் சைடிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். மதியம் லஞ்சுக்கு சாம்பார் சாதம், ரச சாதத்தோட சைடிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி எண்ணெயில் பொரித்து கொடுத்தாலும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி எண்ணெயில் பொரிக்க விரும்பாதவங்க டயட்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கடாய் அல்லது தோசைக்கல் எடுத்துகிட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுக்குங்க. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வடையாக தட்டணும் இல்லைங்களா, அதே மாதிரி தட்டி போட்டு நல்ல மிதமான தீயில வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி வேக வைக்கும்போது அதுவும் நம்ம எண்ணெயில் பொரிச்ச மாதிரியே மேலேயே நல்லா கிறிஸ்பியாக வருங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எண்ணெயில் பொரிச்சதுக்கும் இந்த மாதிரி வந்து ரொம்ப கம்மியான அளவுக்கு எண்ணெயில் சுட்டு எடுக்கிறதுக்கும் எந்த வித்தியாசமும் இருக்காது. அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும் பாருங்கள். இது பார்க்கும்போதே தெரியும் நல்ல ஒரு பொன்னிறம் வந்திருக்கு. இதை திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பரான நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி. இப்போ நான் இது வந்து எண்ணெயில் பொரிச்சும் எடுத்திருக்கேன், அதே மாதிரி சுட்டும் எடுத்துருக்குறேங்க. சுட சுட ஈவினிங்
டைமில் ஸ்நாக்ஸுக்கு கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.